கலாய்க்கிறீங்க அந்த அம்மாவை.
இல்ல சொல்றேன்.
நம்ம மாசா பண்றாங்க CSK. மாதிரி எது நேற்று மேட்ச்ல நேற்று மேட்ச் கும்முன்னு ஸ்டார்ட் ஆச்சு.
நேற்று நடந்த IPL மேட்ச்சில் கொல்கட்டா பெங்களூர் டீம் மோதினாங்க. மெக்குலம், டிவிலியர்ஸ், கோலி, மன்தீப் சிங் எல்லாரும் சிறப்பாக ஆடி 177 ரன் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அடுத்து ஆடின கொல்கட்டா சுனில் நரேனோட அதிரடி ஆட்டத்தால் ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. மேட்ச் முடிஞ்சதும் ஸ்டேடியமில் கொல்கட்டா ரசிகை ஒருவர் தினேஷ் கார்த்திக் கிட்ட பாலில் கையெழுத்து வாங்கினாங்க. அப்போ அங்கே இருந்த தமிழகத்தை சேர்ந்த செய்தியாளர் ஒருவர், ரொம்ப இல்லை, அந்த அம்மா ஒரு 50 பாலில் மட்டும்தான் கையெழுத்து வாங்குவாங்கன்னு சொன்னார். அதுக்கு தினேஷ் கார்த்திக், ஜி அந்த அம்மாவை கலாய்க்கிறீங்க பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு நேற்று CSK மாஸ் பண்ணிட்டாங்கன்னு தமிழில் பேசின வீடியோ வைரலாக பரவிட்டு வருது. தினேஷ் கார்த்திகை பற்றியும் அவரோட பேட்டிங் பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.